இன்னும் ஜாதகத்தை பற்றி நம்ம பேசுவோம். இது உதாரணம் நம்ம 17 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் தான் காதல் பருவமாக நம்ம எடுத்துக்குவோம். இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரம் போகுது அப்படின்னா ஒரு சித்த பிரம்மையான எனக்கு ஒரு நேரம். நான் வந்து என்னுடைய கோபத்தை, என்னுடைய தாகத்தை, என்னுடைய வேகத்தை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு நண்பராக தான் பார்க்குறீங்க. காதலுங்கிற மறுபடியாக நேரடியாக வந்து நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ என்னை காதலிக்கிறியான்னு எந்த பையனோ எந்த பொண்ணோ கேட்காது. ஃபஸ்ட்டு பேசுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வரும். இப்போ நான் என்னுடைய இப்படி நான் ஒரு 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 இறுக்கமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். நீங்கள் என்ன ஒரு ரெண்டு வார்த்தை என்ன பண்ணுறீங்க, நான் கொஞ்சம் நாளைக்கு இதெல்லாம் நல்லா படி, ஏதோ ஒன்று நீங்கள் ரெண்டு வார்த்தை எனக்கு அந்த நேரத்துக்கு உதவி, ஆறுதலாக உதவி செய்கிறீங்க.
ஆறுதலாக சொல்கிறது,
இப்போ என்ன நடக்கும்?
ஒரு ஈர்ப்பு வந்துடும்,
ஒரு ஈர்ப்பு. யாருமே என்கிட்ட பேசாதப்ப நீங்கள் மட்டும் வந்து பேசுகிறா எப்படி இருக்கும்?
நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்கன்ற ஒரு உணர்வு கிடைக்கும்.
ஆள் இருக்காது. இதில் வந்து ஜாதி பார்க்காது, மதம் பார்க்காது, மொழி பார்க்காது, இனம் பார்க்காது. நீங்கள் அஸ்வின் நட்சத்திரம் போகும்போது காதலிக்கக்கூடியவர்கள் வந்து யாழ்த்தாப்பில் இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறத கணக்கே பண்ண முடியாது. அதான் நம்ம சொல்லுவோம்ல சார், இந்த ராகுகேது நட்சத்திரம், அஸ்வின் நட்சத்திரமோ மகா நட்சத்திரமோ மூல நட்சத்திரம் போகும்போது எப்படி எதிர்பாராத எல்லாம் முறை மாறிய திருமணங்கள், எதிர்பாராத டக் டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ரேஸ் Marriage பண்ணுவாங்க, திடீர் திருமணமாக பண்ணுவாங்க, மதம் விட்டு மதம், ஜாதி விட்டு ஜாதி, இப்படியெல்லாம் இருக்குல்ல.
திடீர் திருமணங்கள்,
இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை எல்லாம் கொண்டாடுவாங்க.
இது பூர்வீக தொடர்பு அப்படிங்கிறது இங்கே எப்படி வருது?